ம் கோவணத்துல ஒரு காசு இருந்தா கோழி கூவா பாட்டு வரும். பாடிக்கிட்டே வரியே, காசை எங்கம்மா முடிச்சு வச்சிருக்க?
நான் எந்த காசை பத்தியும் யோசிக்கலையா. போட்டியில ரெண்டாவதா வந்து சுத்துறாரே கந்தசாமி
கந்தசாமி இல்லம்மா, அவர் பேரு வாஞ்சிநாதன்.
எந்த நாதனா இருந்தா எனக்கு என்ன? ஆமா, அவர் நம்ம ஊர்ல வாத்தியார் வேலை தானே பாக்குறாரு?
இல்லம்மா, எம்ஏ படிச்சுட்டு இப்பதான் வந்திருக்கான்.
எம்ஏ படிச்சா எனக்கு என்ன? அ, ஆயா,
என்ன கேட்க போற? அவங்க அப்பா பேரு பெரியசாமியான்னு தப்பா கேட்டு உண்மை பேரை தெரிஞ்சுக்க போற, அதானே? அவர் பேரு சத்தியசீலர், சுதந்திர போராட்ட தியாகி, நாட்டை சுத்தியே நாட்டை காப்பாத்தினவரு.
எதை சுத்தி எதை காப்பாத்துனா எனக்கு என்ன?
அடியே, அந்த காலத்துல வாய் செவக்க வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு வரப்பு மேல சிலு சிலுன்னு நடந்து வரும்போதே எந்த பயலும் என்ன ஆழம் பார்த்ததில்ல. நேத்து பிறந்த நண்டு நீ என்ன ஆழம் பாக்குறியா?
அ, அது இல்ல ஆயா.
அடியே, கிங்குனி மங்குனின்னு கிளம்பிடாத, வெக்கம் கொட்டு போயிடும்.
என்னங்க ஐயா, ஊரே கோலாகலமா இருக்கு, நீங்க என்னடானா ராட்டினம் சுத்திட்டு இருக்கீங்க?
அடடே வாங்கப்பா, இந்த ராட்டை போடுற சத்தத்துல நான் தேசம் போடுற சத்தத்தையே மறந்துட்டு உட்கார்ந்திருக்கேன்.
வாஞ்சிநாதா, காந்தியடிகளார் சொன்னதுக்காக இந்த நாட்டுல நூல் நோக்குறது ரெண்டே ஜீவன்கள். ஒண்ணு உங்க அப்பாரு, இன்னொன்னு செலந்தி.
<laughs> சிந்தோழா, நீ எல்லாம் கோவிச்சுக்கிற ஜாதியை சேர்ந்தவன். இருக்கிறதையெல்லாம் இடிக்கத்தான் நினைக்கிறீங்க. இடிச்சிட்டு எதை கட்ட போறீங்க? அஹிம்சைங்கிற இந்த ஆயுதம் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நீயும் நானும் சுதந்திர இந்தியாவில இருந்திருக்கவே முடியாது தம்பி.
ஐயோ, இந்த சைவ சுதந்திரத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை. முப்பத்தி ஏழு வருஷமா வர்ம கோட்டு கீழே நம்ம வவ்வால் மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கோம்.
பாத்தியா பாத்தியா, வந்ததும் வராததுமா ஆரம்பிச்சிட்டியே. டேய், நம்மள மாதிரி இளைஞர்கள் ஆத்திரப்பட்டு மட்டும் பயன் இல்ல, ஆக்கப்பூர்வமாவும் செயல்படணும். இப்போ என்னையே எடுத்துக்க, படிச்சுட்டு தான் வந்திருக்கேன். ஆனா வேலை தேடி அலைய போறது இல்ல, விவசாயம் தான் பண்ண போறேன்.
விவசாயமா? எவன் வீட்டு நிலத்துல?
ஏன், எங்க வீட்டு நிலத்துல தான்.
அதெல்லாம் ஆறு மாசத்துக்கு முன்னாடி. இப்ப அது சக்கரால சங்கரலிங்கத்தோடது.
அப்பா, அப்படியாப்பா?
ஏன்டா பதற? பதவிக்காக நாட்டையா வித்துட்டேன், உன் படிப்புக்காக என் நிலத்தை தானடா வித்தேன்.
இதுக்கு மேல நீ படிக்கணும்னு ஆசைப்பட்டிருந்த இந்த வீட்டையும் வித்திருப்பார். நல்ல வேளை நீ நிறுத்திட்ட.
ம் சொந்த நிலத்துல விவசாயம் பண்ணலாம்னு வந்தேன், அதையும் வித்துட்டீங்க. சரி, உங்க செல்வாக்க பயன்படுத்தி ஒரு நல்ல வேலையாவது வாங்கி கொடுங்க. நீங்க தான் பெரிய தியாகியாச்சே.
தியாகியா? தேஞ்சு போன விளக்கமாத்த எவன் திரும்பி பார்ப்பான்?
இப்ப தியாகிகளுக்கெல்லாம் தாமரை பட்டயம் கொடுத்தாங்க.
இவரு போய் வாங்குறதுக்குள்ள இவரு பேரை சொல்லி இன்னொருத்தன் வாங்கிட்டு போயிட்டான்.
சரிப்பா, இப்ப என்னதான் மிச்சம் வச்சிருக்கீங்க?
பத்து எரும மாடு இருக்கு, போறாது?
எரும மாடா?
டேய், எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச நம்புறதை விட எரும மாட்டை நம்பலாம்டா.
ஒரு தியாகி மகன் இந்த சமூக அமைப்பை சுட்டு பொசுக்க வேணாம். வெள்ளக்காரங்கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்க இவர் போராடினாரு. இப்ப இருக்கிற கொள்ளக்காரங்க கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்க நாம போராடுவோம்.
டேய் அங்க பாருடா, நம்ம செங்கமலம் இன்னைக்கு ரொம்ப ஷோக்கா இருக்கால்ல? Dress கூட பிரமாதம்டா.
அவ என்ன கலர் பாவாடை கட்டிருக்கான்னு சொல்லு பாப்போம்.
பாத்துட்டா போச்சு. ஆறாதான் விழும்.
அவன் வர்றான் பத்து காசு பைத்தியம். அவன் கையில பத்து காசு கொடுத்தா எதை வேணாலும் செய்வான்.
அந்த செங்கமலம் இன்னைக்கு என்ன கலர் பாவாடை கட்டியிருக்கான்னு பாத்துட்டு வந்து சொல்லுவானா?
ஓகே, சொல்ல வைக்கிறேன். டேய் பத்து பைசா இங்க வா.
ம்.
அதோ இருக்காளே செங்கமலம், நேரா அவகிட்ட போய் அவ என்ன கலர் பாவாடை கட்டியிருக்கான்னு பாத்துட்டு வந்து சொல்றியா?
பத்து பைசா.
உனக்கு எட்டனாவா தர்றேன். இந்த.
ம். ம். பத்து பைசா
ம்ஹும். நீ பிழைக்க மாட்டே போ
ம். ம். என்ன பாவாடை காணோம் ம்.
என்னடா மோப்பம் பிடிக்கிற நாய் மாதிரி சுத்தி சுத்தி வர என்னன்னு சொல்லு ஏய் சீ.
ஆ, அடிக்காத அடிக்காத ஐயையா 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 அடிக்காத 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 ஏன் அடிக்கிற அந்த பசங்க தான் நீ என்ன கலர் பாவாடை கட்டிருக்கான்னு பாரு சொன்னாங்க அதான் பார்த்தேன்
ம், ம். நான் ஒண்ணு சொல்றேன் செய்வியா இது எப்படி?
ஆ.
நான் உனக்கு என்ன கொடுத்தேனோ அதை கொண்டு அங்க கொடு.
பத்து பைசா.
இந்தா.
நல்லா வாங்கி கட்டிட்ட போல் இருக்க. என்ன பாவாடை கட்டிருக்கா? ப்ளூ தானே?
கண்ணாத்தா, வழக்கத்துக்கு மாற ஆத்துல தண்ணி அதிகமா ஓடுது, பயப்படாம வருவியா?
வேற வழி இல்ல பொன்னம்மா, இந்த விறகு வித்துதான் காய்ச்சல கிடக்குற என் மவனுக்கு மருந்து வாங்கணும். எப்படி இருக்கான்னு போய் பார்க்கணுமா?
சரி வா, அப்படியே எக்கு தப்பா ஏதாவது ஆச்சுன்னா என் தோலை புடிச்சுக்க. என்னைக்குதான் இந்த ஆத்துக்கு விடுவு காலம் வரப்போகுதோ. கண்ணாத்தா கவலைப்படாத, உனக்கு எனக்கு நல்ல காலம் வராமலா போயிடும். என்ன கண்ணாத்தா, நான் பேசிக்கிட்டே வரேன், நீ பேசாமலே வர. கண்ணாத்தா கண்ணாத்தா கண்ணாத்தா.
பாவம் கண்ணாத்தா, அடுப்புக்கு கொண்டு வந்த விரவுல அவளை எரிச்சிட்டு நாமெல்லாம் இங்க உட்கார்ந்திருக்கோம். ஆத்துக்கு மேல ஒரு பாலம் இருந்திருந்தா அநியாயமா கண்ணாத்தா செத்துருப்பாளா?
ஏண்டா எலெக்ஷன் டைம்ல எம்எல்ஏ மந்திரின்னு படம் எடுத்திருப்பாங்களே, அவங்க கிட்ட உங்க பிரச்சனையை சொல்லிருக்க கூடாதா?
சொன்னமே, உடனே செய்யறேன்னு சொன்னாங்க. எலெக்ஷனுக்கு அப்புறம் ஜெயிச்சவனை பார்க்க முடியல, தோத்தவனை கேட்க முடியல.
சரி, நீங்களாவது முயற்சி பண்ணி பாலத்தை கட்டியிருக்கலாமே.
அது எப்படி தம்பி முடியும்? வயித்து பொழப்புக்கு வழியை பாக்குறதுக்கே நேரம் சரியா போகுது.
கும்பி கூழு கழுவுதா, கொண்ட பூ கழுவுதா, ஆகிற காரியத்தை பேசுங்கப்பா.
ஏ கிழவி, பல்லு போச்சுல்ல, பாக்கு போடாம இருக்கியா? உரல்ல இடிச்சாவது போட்டுக்கிறீல, அது மாதிரிதான் நம்மால ஆகாத காரியம்னு எதுவும் இல்ல.
முப்பத்தேழு வருஷமா வெட்டி பேச்சு பேசி பேசித்தான் வீணா போயிட்டீங்க. உடனடியா நமக்கு காரியம் ஆகணும். ஊர் தலைவர் மூலமா மந்திரியை பார்க்க ஏற்பாடு பண்ணணும். செந்தோழா, நீதான் அதை செய்யணும். இவங்கெல்லாம் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. என்னப்பா சொல்றீங்க?
இப்ப என்னையா பண்ணணுங்கிறீங்க? விறகுக்காரி சத்தத்துக்கு நானா பொறுப்பு?
நீங்க தான் பொறுப்பு. நீங்க மட்டும் கொஞ்சம் மனசு வச்சிருந்தா கண்ணாத்தா மாதிரியான சாவுகளை தடுத்திருக்கலாம்.
எப்படி? ஒரு நீச்சல் குளம் கட்டி அவளுக்கு நீச்சல் கத்து கொடுக்கணுங்கிறிய?
முதல்ல உனக்கு பேச கத்து கொடுக்கணும். பதினஞ்சு வருஷமா உங்களை பதவியில வச்சிருக்காங்களே இந்த முட்டா ஜனங்க, அவங்களுக்காக நீங்க என்ன செஞ்சீங்க?
அந்த ஆத்துக்கு மத்தியில ஒரு பாலத்தை கட்டணும்னு நீங்க நினைச்சாவது பார்த்ததுண்டா?
ஐயா நினைக்காமல இருக்காரு, அரசாங்கம்னா நினைக்கணும்.
நினைக்க வைக்கணும்.
ஒருத்தர் போடுற சத்தம் கோட்டைக்கு கேட்காது தம்பி.
இது ஒருத்தர் போடுற சத்தம் இல்லைங்க, ஊரே ஒன்னா சேர்ந்து போடுற சத்தம். கொஞ்சம் வெளியே பாருங்க.
பாலங்கட்டு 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 முடியாட்டா.
பலே பலே. பதினஞ்சு வருஷமா என்னால சாதிக்க முடியாத காரியத்தை நீங்க சாதிச்சிருக்கீங்க. இந்த ஊரை உங்களை விட அதிகமா நேசிக்கிறவனா இந்த மண்ணுக்கு நான் செய்யாம இவர் யார் செய்ய போறா? அடுத்த வாரமே மந்திரியை பாக்குறேன், பாலங்கிட்ட ஏற்பாடு பண்றேன். இப்ப இந்த கூட்டத்தை கொஞ்சம் கலைஞ்சு போக சொல்றீங்களா? நான் தான் செய்யறேன்னு சொல்லிட்டேனே, போயிட்டு வாங்க.
வரோம்.
ஏங்க, மந்திரியை நிஜமாவே சந்திக்க போறீங்களா?
ஆமா, சந்திக்க போறேன். அறிவு கட்டவனே, பாலம் கட்டி கொடுத்துட்டா இந்த பரதேசி பசங்க பக்கத்து ஊருக்கு புழைக்க போடுவானுங்க. இவனுங்களை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சிருக்கணும். நாம கொடுக்கிற கூலிக்கு வேற எவன்டா வந்து வேலை செய்வான்?
அப்போ நீங்க மந்திரியை சந்திக்க போறதா சொன்னது?
இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு சின்ன சின்ன பாலங்களே கட்ட போறதில்லைன்னு மந்திரியை விட்டே அறிக்கை விட சொல்ல போறேன். பாலம் இல்லாதாண்டா நமக்கு பலமே, புரிஞ்சுதா?